Hi friends, welcome back to my channel Nellai to America. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த 2024 சாரி 25 வந்துடுச்சு. 25ஓட snow வந்து இங்கே யூஎஸில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பக்கத்து ஊரில் நல்ல மழை, இங்கே வந்து கம்மியாக தான் பெஞ்சிருக்கு அப்படின்ன மாதிரி இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் டிரைவில் இருக்கிற ஊர்லலாம் நிறைய snow, மிதிச்சா கால் அப்படி உள்ளே போகிற அளவுக்குலாம் இருந்துச்சு. ஃப்ரெண்டு கொஞ்சம் வீடியோ அனுப்புனாங்க. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தேன். ஆனால் இங்கே கொஞ்சம் கம்மி தான். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை ஆக்சுவலாக கொஞ்சம் பெய்யுது, அப்புறம் அந்த snow கிடக்கும், அப்புறம் திருப்பி ஒரு 1 ஹவருக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அது ஃபுல்லாமே கரைஞ்சி போன மாதிரி கரைஞ்சி போயிடுச்சு. திருப்பி அதே மாதிரி snow ஒரு 1 ஹவர் கழிச்சு நல்லா ஹெவியாகவே விழுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே விழுந்துச்சு விழுற டைமில். ஆனால் என்னென்னா மழை வந்ததில் பாதி போயிடுச்சு. ஆனாலும் அப்பப்போ விழுற டைமில் பிள்ளைங்க வந்து விளாட வந்தாங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளாண்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, கிராஸ்லாம் தெரியுது. எனக்கு அந்தளவுக்கு snow விழுந்த மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை. அதுக்கப்புறம் நைட்டு கொஞ்சம் விழுந்துச்சு. ஆனாலுமே இன்பிட்வீனில் என்ன ஆச்சுன்னா மழை பெஞ்சிட்டே இருந்து, மழை பெஞ்சுனா snow வந்து கரைஞ்சி போயிடும். ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க அள்ளுறதுக்கு, பட் அந்தளவுக்கு snow இல்லை. மேபி நான் இருக்கிற இடத்துல இல்லையா என்னென்னு தெரியல. மித்த ஏரியா ஃபுல்லாமே நல்லா இருந்துச்சு. மித்த ஏரியான்றதை விட இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அதுக்கப்புறம் இருக்கிற டிரைவில் இருக்கிற ஊரில் கூடயுமே நிறைய snow இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஃப்ரெண்டு வந்து அவங்க ஏரியாவில் எடுத்த ட்ரோன் வீடியோலாம் அனுப்பியிருக்காங்க, நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டே விழுந்தப்போ ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு. நல்லா ஆட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். அடுத்த நாள் காலையில் ஃபுல்லாக நல்ல ஜலதோஷம். அப்புறம் அடுத்த நாள் காலையில் வெளியில் எட்டி கூட பார்க்கல. இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கீழே இறங்கி வந்து பார்த்தோன்னு வைங்களேன், இதெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி கட்டி மாதிரி snow மாதிரி இல்லாமல். ஸோ இதெல்லாம் எடுத்து விளாடலாம் முடியாது, ஸ்னோமேனும் பில்ட் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனாலும் இவங்களுக்கு ஒரு ஆசை, அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்டு வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி snow, பெரிய ஸ்னோமேனே பில்ட் பண்ணுற அளவுக்கு snow இருந்துச்சு. எங்கே இருந்துட்டு அந்த ஸ்னோவெலாம் எடுத்தீங்கன்ற மாதிரி இருந்தது. அப்பப்போ விழுறதை பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்க போகலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே நின்றும். அதுக்கப்புறம் திருப்பி மழை தான் வரும். அதனால பெருசாக போகலை. இன்னொன்று, இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் இருந்தது, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான். நான் கூட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். என் பேட்டியோலலாம் வரும்னு சொல்லி எல்லாமே க்ளீனப் பண்ணி வச்சு அப்படியே ரெடி பண்ணி விட்டுருந்தேன். செடி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு தூத்து எல்லாம் போட்டு வச்சு. ஆனாலும் ஒன்றும் வரல. இதான் அந்த ஸ்னோமேன் சொன்னல. இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரெண்டு வீடு சொன்னேன். இங்கேருந்து 25 மினிட்ஸ் தான் எக்ஸாக்டாக. அவங்க வந்து இது ட்ரோனில் எடுத்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட் எடுத்து அனுப்புனாங்க. என்னடா இவ்வளோ snow விழுந்துச்சா அப்படின்ற மாதிரி இருந்தது. இது வியூ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஓன் ஹவுஸ் இது எல்லாமே. நான் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட். ஸோ அப்பார்ட்மெண்ட் முன்னாடி பின்னாடி கார் போனதுனால பாதி snow முன்னாடி போயிடுச்சு. snow பின்னாடியும் பெருசாக இல்லை, பட் இங்கெல்லாம் ஓரளவு இருக்கிற மாதிரியே இருந்தது எனக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் நைட்டு இந்த சொன்னால விழுந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலையிலலாம் திரும்பி போய் பார்க்கவே இல்லை. இதுதான் america வில் நான் இருக்கிற இடத்துல இந்த வருஷத்துக்கான மொதல் snow.